அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. நல்ல லொக்கேஷனுங்க இது. மேற்கு தொடர்ச்சி மலை ஹில் வியூவில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரணுங்க. நம்ம பழனி ஆனைமலை ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. நல்லா அமராவதி பாசனம்ங்க. வருஷம் ஃபுல்லாக தண்ணி வருங்க. ஒரு தனி கிணறு, ஒரு கூட்டு கிணறுங்க. அந்த மரத்துக்கிட்ட ஒரு கூட்டு கிணறு ஜலமூலையில். உள்ளே வர்ற பாதை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடிங்க. கிணத்துல வருங்க தண்ணி. இதே கண்டிஷனில் தான் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா கரும்பு பயிரிட்டுருக்காங்க, இப்போ வெட்டிட்டாங்க. நம்ம வாங்கி தென்னம்புள்ள போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. பக்கத்தில் பூரா தோப்பு போட்டிருக்காங்க பாருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள பூமிங்க. எப்பவுமே வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனை இல்லைங்க. தண்ணி எதிர்பார்க்க வேண்டியதில்லை. எப்பவுமே தண்ணி வந்து உங்களுக்கு அமராவதி பாசனம் உள்ளே வந்து போயிட்டே இருக்குங்க. நல்ல ஏழரை ஹெச்பி சர்வீஸ் ஒன்று, ஒரு அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் ஒன்றுங்க. வாஸ்து பிரகாரம் இந்த பூமி இருக்குதுங்க. கிழக்கு சரிவாக தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி உள்ளே போக வேண்டியது இருக்குங்க. பக்கத்தில் தோப்பு போட்டு அருமையாக வந்துட்டுருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. ஒரு அஞ்சு பெரிய தென்னை மரம் இருக்குதுங்க. நான் வாங்கி தென்னை வேணாலும் போட்டுக்கலாங்க. பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். ஊரை தொட்ட மாதிரி வந்துடுங்க.